ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். அருமையான ஆபிரகாமுடைய வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். பரிசுத்த வேதாகமத்திலே அவன் தேவனை அறியாத காலத்தில் அவனுடைய முன்னோர்களின் முறைப்படி நடந்தவன். அதுக்கு அடுத்தபடியாய் எழுபத்தி ஐந்தாவது வ வயதில் தேவனை அறிகிறார் இந்த ஆபிரகாம். தேவனை சந்தித்த பிறகு இவனுடைய வாழ்க்கையில் தேவன் காட்டின பாதையில் நடக்க ஆரம்பித்த அந்த அனுபவம் இருக்கே, அது ஆச்சரியமான ஒன்று. தேவன் புது விதமான பாதைகளை, இவன் இதுவரைக்கும் வராத தெரியாத பாதைகளை அவனை நடத்த ஆசைப்படுகிறார். அவனிடத்திலே பேசுகிறார். அந்த ஆபிரகாம் அதற்கு செவி கொடுத்து நடந்தார். அது மிகப்பெரிய ஆச்சரியம். எதற்காக நடந்தாராம்? ஒன்றே ஒன்று அவருக்கு தெரியும், இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற கர்த்தர். அவர் அழைக்கிற அந்த விதம், அவர் நூத்துக்கு நூறு அவர் அதை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார், மாற்றமே இல்லை. அது ஆபிரகாமுக்கு நன்றாக தெரிந்து விட்டது. எல்லாருமே தேவனை விசுவாசிக்கிறோம் விசுவாசிக்கிறோம் நீங்க சொல்லுவீங்கங்க. ஆனா அந்த Abrahamin Visvasam இருக்குமான்னு நினைச்சு பாருங்க. எழுபத்தைந்து வயது வரைக்கும் அவனுக்கு குழந்தைகள் கிடையாது. அவனுடைய மனைவிக்கும் கர்ப்பம் செத்து போனதா இருந்தது, பிள்ளைக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில தேவன் உனக்கு நான் ஒரு குழந்தையை தருவேன் என்று சொல்லலை. நான் காட்டும் தேசத்துக்கு வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அதற்கடுத்தபடியா உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு தான் சொன்னார். அப்போ முதலாவது அவன் எல்லாவற்றையும் விட்டு புறப்பட வேண்டியது அவனுக்கு தேவையா இருந்தது. தன்னுடைய முன்னோர்களுடைய எல்லாவித செயல்பாடுகளையும் விட்டு வானம் பூமி உண்டாக்குன தேவன் காட்டுகிற பாதையில போக வேண்டியது அவனுக்கு முக்கிய தேவையா இருந்தது. அதை முதலாவது ஆபிரகாம் செய்தார். மாற்றமே இல்லை. இன்னைக்கு Jesus வை விசுவாசிக்கிறேன், Jesus க்குள்ள இருக்கிறேன் நீங்க எல்லாம் சொல்லுவீங்கங்க. ஆனா முதலாவது தேவன் காட்டுகிற பாதையில நீங்க நடக்கிறீங்களாங்கிறத நீங்க உங்களே நீங்க சிந்திச்சு பார்த்துக்கோங்க. எல்லாருமே உங்களுடைய குடும்ப முறையின்படி, குடும்ப வழக்கத்தின்படி எல்லாமே அதுதான் இருக்கும். அதுதான் முதல்ல முன்னுரிமையா இருக்கும். கேட்டா நாங்க ஆண்டவரை நேசிக்கிறோம், ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். விசுவாசம் என்பது என்னங்கிறதுக்கு எடுத்துக்காட்டே ஆபிரகாம் தான். இதுவரைக்கும் தெரியாத பாதை, இதுவரைக்கும் அவன் அறிந்து கொள்ளவே முடியாத பாதைகள், அவன் பார்க்காத தேசங்கள், அவன் பார்க்காத ஆட்கள், அவன் பழகாத தன்மை கொண்ட மனிதர்கள், அப்படிப்பட்டவர்கள் இடத்துல ஆண்டவர் அழைத்து கொண்டு போறார். அதை நோக்கி பயணிக்கிறான் இந்த ஆபிரகாம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் போது முதலாவது அழைப்பு, நான் காட்டும் இடத்துக்கு வா. தேவன் உங்களை அழைத்த அழைப்பு என்ன தெரியுமா? நித்திய ராஜ்யம் உங்களுக்கு உண்டு, பரலோகம் உண்டு என்று தான் அழைத்திருக்கிறாரு. அந்த வாழ்க்கைக்கு போகுவதற்கு இந்த வேதாகமத்தின்படி நடக்க வேண்டியது உங்களுக்கு தான் வேண்டியது. ஆனா நீங்க என்னமோ இது முடியல அது முடியல, ஆனா நாங்க ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவரை விசுவாசிப்பீங்க. முதலாவது அழைப்பின் சத்தம். இவன் இதுவரைக்கும் நடக்காத ஒன்றுல அவன் நடக்கணும். அதுவே ஆபிரகாம்கிட்ட இல்லை. ஆனா அழைத்து வான்னு சொன்னப்போ அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்று நம்பி நடந்தார் ஆபிரகாம். அந்த நடதாங்க இங்க சொல்லுது, அவன் அநேகருக்கு தகப்பனானான். நடந்து காட்டின தகப்பன். இன்னைக்கு யாராக இருந்தாலும் விசுவாசத்துல நடந்து வரும்போது என்னால முடியலையே, என் குடும்ப சூழ்நிலை அப்படி, என்னை சுற்றி இவ்வளவு நெருக்கடி அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுவார், ஆபிரகாமை பார், அவன் நான் சொல்லிய எல்லாவித வார்த்தைக்கும் நான் நியமித்த எல்லாவித கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தான் என்பதை மறந்து விடாதே என்று தேவன் இடைப்படுவார். அப்படியாக ஆபிரகாம் நடந்து போனது நிமித்தமாய் அவன் வாழ்க்கையிலே அருமையான ஆபிரகாமுக்கும் அவனுடைய மனைவிக்கும் குழந்தை இல்லைங்கிற ஒரு நிலைமையும் தேவன் ஆபிரகாமுடைய நூறாவது வயதில் நிறைவேற்றி தந்தார். அவன் எல்லா விதத்திலையும் தேவன் நடத்துவார் என்று விசுவாசம் வைத்து வந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு காரியத்துல மிகுந்த சோர்வு இருந்தது. என்ன ஒரு காரியம் என்றால், நமக்கு குழந்தைக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் உலகம் அதைத்தான் சொல்லுது, மருத்துவம் அதைத்தான் சொல்லுகிறது, சரீர ரீதியாக சிந்தித்தாலும் இல்லை, தன் மனைவியுடைய கற்பம் செத்து போச்சு, குழந்தைக்கு எந்த வித வாய்ப்புமே கிடையாது, உலகத்தின் ரீதியா இல்லவே இல்லை, மருத்துவ ரீதியா இல்லை. அதனால் அவன் உள்ள சோர்ந்து போகுது. ஆண்டவர் தருவேன் என்றால் ஒருவேளை வேலைக்காரர்களுடைய பிள்ளைகளை நான் நடத்ததான் ஆண்டவருடைய திட்டமோ என்று அப்படியெல்லாம் முடிவு செய்தவர் ஆபிரகாம். ஆனாலும் தேவன் மறுபடியும் சொல்லுகிறார், நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உனக்கும் சாராளுக்கும் ஒரு கர்ப்ப பிறப்பை தருவேன், அவனை நான் இந்த அளவுக்கு ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று பொய்யுரையாத தேவன் வாக்குரைத்தார். தன்னிடத்திலும் தன் மனைவியிடத்திலும் எந்த ஒரு குழந்தைக்கான வாய்ப்பும் இல்லை என்று தெரிந்த போதும், அதன் நிமித்தமாய் அவன் சோர்ந்த போதும், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணும்போது அதிலே மகிழ்ந்தார் ஆபிரகாம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன் முடிவாக அவனுக்கு அருமையான ஆண் குழந்தையாக ஈசாக்கையும் கொடுத்தார். அருமையாய் ஆபிரகாமும் சாராளும் தன்னுடைய மகனை தேவனுக்குள்ளாக வளர்த்தார்கள். மாற்றமே இல்லை. அவர்கள் வழியாய் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டு இன்றும் பூமியிலே அந்த சந்ததி நிலை நிற்கிறது என்பதில் மாற்றமே இல்லை. அநேகருக்கு தகப்பனாவதற்கு அவன் இந்த பூமியிலே தன் பார்வைக்கு ஒன்றுமே இல்லை இல்லாமல் இருந்தாலும், தன்னுடைய கரத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும், தன்னுடைய சரீரத்தில் பலன் இல்லாமல் இருந்தாலும், அழைத்தவரை நோக்கி பார்க்கும்போது அவர் காட்டுகிற பாதை என்றைக்குமே ஜீவ பாதையாக தான் இருக்கும், அதில் மாற்றமே இல்லை என்று நடந்தார், வெற்றியை பெற்றார்.